வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஆதாரம் நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்டதுதான்.
ஆமா, செந்தமிழன் சீமான் அவர்கள் பாரதியை பத்தி பேசின ஒரு உரை.
ரொம்ப உணர்ச்சிகரமான உரை. பாரதி கண்ட வந்தே மாதரம்ங்கிற ஒரு நிகழ்வுல இது பேசப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இந்த உரை பாரதியை நாம வழக்கமா பார்க்கிற பார்வையிலிருந்து ரொம்பவே வித்தியாசமா காட்டுது.
ஆமாம், இது வெறும் ஒரு கவிஞரை புகழ்கிற பேச்சு இல்ல.
இல்ல இல்ல, தமிழ் பண்பாட்டு வரலாற்றுல ஒரு முக்கியமான ஆளுமைய மறுபரிசீலனை செய்ய சொல்ற ஒரு முயற்சி மாதிரி தெரியுது. இதுல இருக்கிற வாதங்களை நம்ம கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இந்த உரை பாரதியை வெறும் கவிஞன்னு சுருக்கிடல. அவர் ஒரு தீர்க்கதரிசி, அப்புறம் சமூக சீர்திருத்தவாதி, தமிழ் இலக்கியத்தையே புரட்டி போட்டவர்னு பல கோணங்கள்ல காட்டுது.
முக்கியமா ஏற்கனவே நிலை பெற்றிருக்கிற சில வரலாற்று பார்வைகளை இது நேரடியாவே கேள்வி கேட்டது இல்லையா?
ஆமா, அதை தான் நாம இப்போ ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்க போறோம்.
சரி, அப்போ அந்த உரையின் மையமான ஒரு வாதத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா? காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலத்தை உருவாக்கியவன் மகாகவிஞர்னு பேச்சாளர் சொல்றார். பாரதி காலத்தை உருவாக்கினாருன்னு சொல்றது ஒரு பெரிய கூற்று. அதை எப்படி இந்த உரை நிறுவுது?
ஆமா, அதுதான் இந்த உரையின் அஸ்திவாரமே. பாரதிய ஒரு தீர்க்கதரிசி இல்லனா ஒரு கால கணிதன் மாதிரி இந்த உரை சித்தரிக்குது.
கால கணிதனா?
ஆமா, அதுக்கு ஒரு 3 முக்கியமான உதாரணங்களை முன்வைக்குது.
சரி, என்ன அது?
முதல் உதாரணம் சுதந்திரம் பத்தின அவரோட பார்வை. நமக்கே தெரியும், இந்தியாவுக்கு 1947ல தான் சுதந்திரம் கிடைச்சது.
ஆமா,
ஆனா அதுக்கு 26 வருஷம் முன்னாடியே 1921லே இறந்து போன பாரதி ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு பாடினார்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது போராட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே நாம ஜெயிச்சிட்டோம்னு பாடுறது.
ஆமா, நல்ல கேள்வி. ஒரு கவிஞரோட நம்பிக்கையா நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த உரை அத ஒருபடி மேல போய் அது ஒரு தீர்க்க தரிசனம்னு வாதிடுது.
ஓ,
ஒரு போராட்டத்தோட முடிவை அவரால உறுதியா கணிக்க முடிஞ்சதுதான் அவரை மகா கவிஞனா ஆக்குதுன்னு சொல்லுது. இது முதல் சான்று.
சரி.
ரெண்டாவதா மொழிவாரி மாநிலங்களை பத்தி பேசுது.
ரெண்டாவதா ஓ, சுதந்திரத்துக்கு அப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு நடந்த ஒரு விஷயத்த பாரதி அப்பவே பேசிட்டாரா?
ஆமா, வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்னு அவர் பாடினதை இந்த உரை சுட்டி காட்டுது.
மாநிலத்தாய்.
ஆமா, இந்தியா ஒரு நாடா இருந்தாலும் ஒவ்வொரு மொழி பேசுற மக்களுக்கும் தனி மாநிலம் தனி அடையாளம் இருக்குங்கிறத அந்த மாநிலத்தாய்ங்கிற ஒரு வார்த்தையில அவர் அப்பலே கற்பனை செய்து பார்த்திருக்கார்.
இது பின்னாடி நடக்க போற ஒரு அரசியல் மாற்றத்தை முன்கூட்டியே சொன்ன மாதிரி இருக்குன்னு இந்த உரை சொல்ல வருது.
சரியா சொன்னீங்க, அதுதான் அவங்க வாதம்.
அந்த மாநிலத்தாய்ங்கிற சொல்ல அப்பவே பயன்படுத்தினது உண்மையிலே ஆழமான பார்வைதான். சரி, மூணாவது சான்று என்ன?
மூணாவது இன்னும் நேரடியானது, அது தமிழ்நாடுங்கிற பேரு.
ஓ,
அறிஞர் அண்ணா அதிகாரப்பூர்வமா மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் சூட்டுறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே பாரதி தன்னோட பாட்டுகள்ல ஆமா, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு ரொம்ப இயல்பா தமிழ்நாடுன்ற பேரை பயன்படுத்திட்டார்.
அத பயன்படுத்திட்டாரு.
அப்போ இந்த மாதிரி நடக்க போற விஷயங்களை முன்னாடியே தன் கவிதைகள்ல பதிவு செஞ்சதால தான் அவர் காலத்தை உருவாக்கின மகா கவிஞர்னு இந்த உரை அழுத்தமா சொல்லுது.
அதேதான்.
ஒரு தேசத்தோட சுதந்திரம், அதோட நிர்வாக பிரிவுகள், அப்புறம் தன் மாநிலத்தோட பேரு, இந்த மூணையும் ஒருத்தர் முன்னாடியே கணிச்சிருக்காருன்னு சொல்றது கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
நிச்சயமா.
சரி, இது பாரதியோட தீர்க்க தரிசனம் பத்தின பார்வை. ஆனா அவர் காலத்துல இருந்த தமிழ் இலக்கிய உலகத்துல அவர் எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்? தமிழ் இலக்கியம் பாரதிக்கு முன்னாடி வறண்டு போய்விட்டதுன்னு பேச்சாளர் சொல்றார். அது ரொம்ப கடுமையான விமர்சனம் மாதிரி தெரியுதே.
ஆமா, அது கடுமையான வார்த்தை தான். ஆனா அந்த வாதத்துக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
பாரதி கவிதையோட வடிவத்தையும் மொழியையும் அடியோட மாத்துனதுதான் அந்த காரணம். பாரதிக்கு முன்னாடி இருந்த சங்க இலக்கியம், திருக்குறள் மாதிரியான செவ்வியல் படைப்புகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அத புரிஞ்சுக்க ஒரு பொழிப்புரை தேவைப்பட்டது.
உண்மைதான். சிலப்பதிகாரத்துல வர்ற மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மாதிரி வரிகளுக்கு விளக்கம் இல்லாம பொருள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, அது பண்டிதர்களுக்கு மட்டும்தான் சாத்தியமா இருந்துச்சு.
சரி.
அந்த இடத்துல தான் பாரதி ஒரு புரட்சியையே செய்றார். அவர் என்ன செஞ்சார்னா, மக்கள் பேசுற சாதாரண எளிய உரைநடை தமிழை எடுத்து அதையே கவிதையாக்கினார்.
உதாரணத்துக்கு?
அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வான் இடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை. இந்த வரிய ஒரு ஒண்ணாப்பு படிக்கிற குழந்தை கூட புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா.
கவிதைய பண்டிதர்களோட கோட்டையிலிருந்து பாமர மக்களோட முற்றத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார்.
அப்போ அவர் கவிதைய ஒரு ஜனநாயகப்படுத்தினார்னு சொல்லாமா? அறிஞர்கள் கிட்ட இருந்த ஒரு கலைய எல்லாருக்கும் சொந்தமாக்குனாரு.
அருமையான வார்த்தை. ஆமா, அவர் கவிதைய ஜனநாயகப்படுத்தினார்.
எல்லாருக்கும் கொண்டு சேர்த்தார்.
அதனாலதான் இந்த உரை பாரதிய வறண்ட நிலத்துல பெஞ்ச ஒரு சாரல் இல்ல, ஒரு பெருமழைன்னு வர்ணிக்குது. அந்த மழையில இருந்துதான் பாரதிதாசன், கண்ணதாசன் மாதிரியான பல கவிஞர்கள் முளைச்சு வந்தாங்கன்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா, பைன் தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்குத் தந்தை, புதிய அறம்பாட வந்த அரிணன்னு பாரதிதாசன் அவரை புகழ்ந்ததையெல்லாம் இந்த உரை மேற்கோள் காட்டுது.
ஓகே, இப்பதான் இந்த உரை ரொம்பவே சூடான விவாதத்துக்குரிய பகுதிக்குள்ள நுழையுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பாரதிய ஒரு முன்னோடியான சமூக சீர்திருத்தவாதியா இந்த உரை முன்னிறுத்துது. இது தமிழ்நாட்டுல திராவிட இயக்க தலைவர்களுக்கு கொடுக்கப்படுற சில பட்டங்களை கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த பகுதி தான் உரையின் அரசியல் அடர்த்தியான பகுதி. இதுல முன்வைக்கப்படுற கருத்துக்களை நாம பாரபட்சம் இல்லாம பார்க்கலாம்.
சரி, பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, பெரியார் பெண்ணியம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே பாரதி பெண் விடுதலை பத்தி பேசிட்டார்னு சொல்றாரு.
ஓ, கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம், அந்த வரி. அது எழுதப்பட்ட காலத்தை நினைச்சு பார்த்தா உண்மையிலே ஒரு புரட்சிகரமான சிந்தனை தான்.
நிச்சயமா. 100 வருஷத்துக்கு முன்னாடி இத பொது வெளியில சொல்றதுக்கு பெரிய தைரியம் வேணும்.
அது மட்டும் இல்லாம சாதி எதிர்ப்பு பத்தியும் இந்த உரை ரொம்ப ஆழமா பேசுது.
ஆமா, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னு பாடின பாரதிய வெறும் பார்ப்பான்னு முத்திர குத்தி அவர் சொன்ன சாதி எதிர்ப்புச் செய்தியை உத்தேசபூர்வமாக மறைச்சது ஒரு பெருந்துரோகம்னு பேச்சாளர் ரொம்ப கடுமையா வாதிடுறார்.
அந்த துரோகம்ங்கிற வார்த்தையே ரொம்ப ரொம்ப வலிமையானது.
ஒருத்தரோட சாதி அடையாளத்தை வச்சு அவரோட முற்போக்கு கருத்துக்களை இருட்டடிப்பு செஞ்சாங்கன்னு இந்த உரை குற்றம் சாட்டுதா. ஆமா, பிறப்பின் அடிப்படையில மனுஷனை பிரிக்கிறத பாரதி முழுசா நிராகரிச்சார். ஆனா அவரை ஒரு குறிப்பிட்ட சாதி வட்டத்துக்குள்ள அடைச்சு அவரோட பரந்த சமூக பார்வைய சிதைச்சிட்டாங்கன்னு இந்த உரை கோபத்தோட பதிவு செய்து.
சரி சரி.
இதே மாதிரிதான் பகுத்தறிவு விஷயத்திலையும் ஒரு வாதத்தை முன்வைக்குது.
மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் பாரதி பேசினாரா?
ஆமா, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால், வஞ்சனை பேய்கள் என்பார், அந்த குளத்தில் என்பார், அந்த மரத்தில் என்பார்னு பேய் பிசாசு மேல மக்களுக்கு இருந்த நம்பிக்கைய அவர் கிண்டல் செஞ்சு பாடினத இந்த உரை மேற்கோள் காட்டுது.
ஆ. ஓ,
அதோட சுத்த அறிவே சிவம்னு பாரதி சொன்னதுக்கு ஒரு புதிய விளக்கத்தையும் கொடுக்குது.
அது என்ன விளக்கம்?
இது கடவுள் மறுப்பில்ல, உண்மையான தெய்வம்ங்கிறது சுத்தமான அறிவுதான், பகுத்தறிவு தான் சிவம்னு அவர் சொன்னதா இந்த உரை வியாக்கியானம் செய்யுது.
ஆஹா. நாம இதுவரைக்கும் பார்த்தது பாரதியோட பொது வாழ்க்கை முகங்கள், ஒரு தீர்க்கதரிசி, ஒரு இலக்கிய புரட்சியாளர், ஒரு சமூக சீர்திருத்தவாதி. ஆனா இந்த கவிதைகளுக்கு பின்னாடி இருந்த மனிதர் எப்படிப்பட்டவர்? அவருடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள், நம்பிக்கைகள் பத்தி இந்த உரை என்ன சொல்லுது?
கவிதைகளை தாண்டி ஒரு மனுஷனா பாரதி எப்படிப்பட்டவர்னு காட்டுறதுக்கு சில ஆழமான விஷயங்களை இந்த உரை தொடுது. அதுல ஒண்ணு அவரோட வித்தியாசமான பிரார்த்தனை.
பிரார்த்தனையா?
ஆமா, உலகத்திலேயே கடவுள்கிட்ட போய் என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்து விட்டாய்ன்னு கேட்ட ஒரே ஆள் பாரதியாதான் இருப்பாருன்னு இந்த உரை சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கே. எல்லாரும் எனக்கு அறிவை கொடுன்னு தானே கேட்பாங்க, இவர் ஏன் என்னை படைச்சேன்னு கேட்கறாரு?
அதுதான் பாரதியோட தனித்துவம்.
ஒரு புகார போல இருக்கு.
ஆமா, அந்த அறிவு அவருக்கு ஒரு சுமையா இருந்திருக்கு. அந்த அறிவை வச்சு தனக்காக அவர் எதையும் கேட்கல. இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே வல்லமை தாராயோன்னு இந்த சமூகத்துக்காக வாழ்றதுக்கு சக்திய கேட்டார்.
ஓ, தன்னலமற்ற ஒரு மனநிலை.
ஆமா, அதை இது காட்டுதுன்னு உரை சொல்லுது. ரெண்டாவதா அவரோட உயிர்மை நேயம். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு பாடினார்.
அதாவது மனுஷங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களும் இயற்கையும் என்னோட சொந்தம்தான் அப்படின்னு சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. எல்லா உயிர்களையும் சமமா பார்த்த ஒரு பார்வை அது.
அப்புறம்
அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல், பாரதி தாலாட்டு பாடல்களே எழுதுனதில்லன்னு இந்த உரை சொல்லுது.
அப்படியா? அது ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது?
ரொம்ப கவித்துவமான ஒரு விளக்கத்தை கொடுக்குது.
சொல்லுங்க.
தூங்கிட்டு இருக்கிற தன்னோட மக்களை தட்டி எழுப்ப வந்த ஒரு கவிஞனுக்கு தாலாட்டு பாடி தூங்க வைக்கிற வேலை இல்ல. அதனாலதான் அவர் தாலாட்டே பாடலன்னு இந்த உரை சொல்லுது.
ஓ, கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு.
அவரோட எல்லா பாடல்களும் எழுச்சி பாடல்களா, வீரப் பாடல்களா, விடுதலை பாடல்களாவே இருந்துச்சுங்கிறது தான் இதோட உட்கருத்து.
தூங்க வைக்க வந்தவன் இல்ல, எழுப்ப வந்தவன்னு சொல்றது. கடைசியா அவர் சொன்னதுக்கும் செஞ்சதுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு இந்த உரை குறிப்பிடுது.
ஆமா, எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் சற்றும் இடைவெளி இல்லாத வாழ்ந்த மா மனிதன்னு அவரை பத்தி சொல்லுது.
அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஒரு முறை அவர் கையில இருந்த பணத்தை எல்லாம் ஒரு ரிக்ஷாக்காரருக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு வெறுங்கையோட நடந்து போனாராம். அவர் என்ன பாடினாரோ அது மாதிரிதான் வாழ்ந்தார், வாழ்ந்ததைத்தான் பாடினார்னு இந்த உரை நிறுவுது.
ஆஹா, இந்த உரையை ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இது வெறும் பாராட்டுரை இல்லைன்னு நல்லா புரியுது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான முயற்சி.
ஆமா,
பாரதியை ஒரு தீர்க்கதரிசியா, இலக்கிய புரட்சியாளரா, தவறா புரிஞ்சிக்கப்பட்ட சமூக சீர்திருத்தவாதியா, ஒரு தனித்துவமான தத்துவவாதியா மறுபடியும் நிலைநிறுத்த முயற்சிக்குது.
கரெக்ட். பாரதியோட மரபை நாம மீட்டெடுக்கணுங்கிறது தான் இந்த உரையின் மையமான அறைகோவல்.
அப்போ இந்த உரையின் அடிநாதமே அதுதான்.
ஆமா, பாரதிய புறக்கணிக்கிறது தமிழ புறக்கணிக்கிறதுக்கு சமம்னு இந்த உரை வாதிடுது. அவரை படிக்கிறது மூலமா ஒரு மொழியோட, ஒரு இனத்தோட, சமூக நீதியோட ஆழமான வேர்களோட நாம மறுபடியும் இணைய முடியுங்கிற செய்தியை இது முன்வைக்குது.
அப்போ இந்த உரையின் உண்மையான நோக்கம் பாரதியை கொண்டாடுறது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல சமூக நீதி, பகுத்தறிவு மாதிரியான முற்போக்கு சிந்தனைகளோட மூலவர் திராவிட இயக்கத் தலைவர்கள்னு நிறுவப்பட்டிருக்கிற கருத்தை கேள்விக்குள்ளாக்கி
அந்த சிந்தனைகளோட உண்மையான முன்னோடி பாரதி தான்னு அவரை முன்னிறுத்துற ஒரு முயற்சி தான் இது.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. அதுதான் இந்த உரையின் சாராம்சம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த உரையின் பேச்சாளர் பாரதிய மத்தவங்க தூக்கி எறிஞ்ச வைரக்கற்கள் அடங்கிய பெட்டின்னு சொல்றார். அதுல கடைசி வைரக்கல் தன்னிடம் இருக்குன்னு சொல்றார்.
ஓ,
இத நம்மள யோசிக்க வைக்குது. நம்ம பண்பாட்டுல இது மாதிரி தூக்கி எறியப்பட்ட, ஆனா மறுபடியும் நாம கண்டெடுத்து புதிய வெளிச்சத்துல பார்க்க வேண்டிய வைரக்கற்களை போன்ற வேற வரலாற்று ஆளுமைகள் யார் யார் இருக்கலாம்?
நல்ல கேள்வி. சிந்திச்சு பாருங்க.